கலைஞரின் மூச்சு காற்று உலவும் இந்த அரங்கத்தில் கலைஞரின் மகன் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா எடுக்கப்படுகின்றது. மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்று தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல தன் மகனுக்கும் சேர்த்து எழுதிய முத்தமிழ் அறிஞரின் மகனுக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழா இது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பதவியேற்ற 10வது நிமிடமே காவி நிற கொடி வீசும் இந்த இந்தியாவில் காவி நிறத்தை அடிக்கும் நரேந்திர மோடியை வீழ்த்த வா என்று அறைகூவல் விடுத்த திராவிட இயக்கத்தின் கையிருப்புக்கு நடத்தப்படுகின்ற பாராட்டு விழா இது. வட இந்திய தலைவர்கள் யாராக இருந்தாலும் தென்னகத்தில் உள்ள தலைவர்களின் பெயரை சொல்லக்கூட வெட்கப்படுகின்ற சூழ்நிலையில் அந்த அணி ஆட்சி அமைக்குமானால் சனிக்கிழமை மு.க. ஸ்டாலின் இந்தியாவின் பிரதமராக இருப்பார் என்று அமித்ஷா வாயாலேயே சொல்ல வைத்த இந்தியாவின் எதிர்பார்ப்புக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழா இது. தலைவரானதும் அவர் எடுத்த மிகப்பெரிய சாதனை என்ன என்று சொன்னால், எடப்பாடி கூட்டத்திடமிருந்து சில சதுர அடி இடங்களை வாங்குவதற்காக தலைவர் அவர்கள் போராட்டம் நடத்திய சட்ட போராட்டம்தான். அந்த சட்ட போராட்டத்தை மிகப்பெரிய பெருமையை தலைவர் அவர்களுக்கு அப்போது கிடைத்தது. ஆனால் அந்த பாராட்டுக்கள் அனைத்தையும் எனக்கு கிடைத்த பாராட்டுக்கள் அல்ல, என்னுடைய வழக்கறிஞருக்கு கிடைத்த பாராட்டு என்று பெருந்தன்மையாக உடன்பிறப்புகளுக்கு தூக்கி கொடுத்த ஒரு உடன்பிறப்புகளின் தலைவனுக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழாதான் இந்த பாராட்டு விழா. அதேபோல் ஒடுக்கப்பட்ட இனத்தைச் சேர்ந்த யாராக இருந்தாலும் அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடுக்காக தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்தது முதல், இளவரசன் விவகாரமாக இருந்தாலும், சௌமியா விவகாரமாக இருந்தாலும், பாப்பம்மாள் விவகாரமாக இருந்தாலும், இவர் என்ன ஜாதி, இவர் என்ன கட்சி, இதனால் நமக்கு எந்த பயன் என்பதை பற்றி கவலைப்படாமல் ஒடுக்கப்பட்டவன் ஒடுக்கப்பட்டால் உடனே குரல் எழுப்புகின்ற ஒரு ஒடுக்கப்பட்டவனின் தலைவனுக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழாதான் இந்த பாராட்டு விழா. தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வருகின்ற போது அவர் தனக்கே சில எதிர்ப்புகள் இருந்ததாக தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியில் பதிவு செய்துள்ளார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இதே இடத்தில் 1400 பொதுக்குழு உறுப்பினர்களால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்களால் அதே நேரத்தில் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட உங்களில் ஒருவனுக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழா இது.
அவர் நமக்கு நாமே சென்றாலும் கிராம சபைக்கு சென்றாலும் கூடுகின்ற கூட்டத்தில் சரி பாதி 20 வயதுக்கு குறைந்தவர்கள், 15 வயது, 12 வயது பள்ளி சிறுவர்கள் அவரை சுற்றி நிற்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இளைஞரின் கனவு நாயகனாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு எடுக்கப்படுகின்ற பாராட்டு விழா இது. இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு யாரையெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அவர்கள் அனைவருமே இந்த மேடையில் இருக்கிறார்கள். இந்த மேடை அவர்களால் உருவாக்கப்பட்டது. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலினை உருவாக்குவதற்கு தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய பங்களிப்பை பெரிய அளவில் செலுத்தியவர்கள். அதை ஏனென்றால் திராவிட இனத்துக்கு, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவன் பெரியாரின் வழியில், அண்ணாவின் வழியில், கலைஞரின் வழியில் ஒருவன் கிடைக்க வேண்டும் என்று காத்திருந்த நேரத்தில் தோன்றிய தலைவனாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருப்பதால் தான் இந்த பாராட்டு விழா எடுக்கப்பட்டிருக்கின்றது. மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவரையும் எதிர்பார்த்தோம், உங்களையும் எதிர்பார்த்தோம். இனி இந்த விழா தொடங்கும். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். வணக்கம்.